Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோ ஒரு வெனிஸ்டே ஒன்றில் எடுத்தேன் அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். இதை எடுத்து கொஞ்சம் நாள் ஆகுது, எனக்கு அப்லோட் பண்ணிக்கொள்றதுக்கு நேரம் இருக்கலை. இன்றைக்கி தான் கொஞ்சம் டைம் கிடைச்சிச்சு, அதோட அப்லோட் பண்ணுவோம் அப்படின்ட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணினேன். மார்னிங்கே எழும்பி என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கடையாப்பம் எல்லாம் செஞ்சு தின்னுட்டு இப்போ டிரெக்டாக உடுப்பு கழுவோம்னுட்டு தான் வந்தேன்னு பாருங்கள். நல்லாவே வெயிலாக இருந்துச்சு. இந்த வெயிலில் உடுப்பு கழுவினா தான் நல்லாவே காஞ்சி வரும். ஸோ அதனால் வெள்ளனையே என் உடுப்பெல்லாம் நான் வந்து கழுவி கொடியிலையும் காய போட்டேன். லேசாகவும் இருந்துச்சு. இப்படி வெயிலே எனக்கு உடுப்பு கழுவி காய போடுற நேரம். இப்போல்லாம் வந்து எங்களோட சைடில் தண்ணி வரவே இல்லை. ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு மூணு கிழமையாக இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் பெரிய மழை பெஞ்சதுக்கு பிறகு எல்லாருக்குமே தெரியும் தண்ணின்னா கேண்டி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு, அதுவும் எங்களோட டிஸ்ட்ரிக்ட்டுக்கு கொடுக்கவே இல்லை. நாங்களும் பார்த்து பார்த்து இருந்துட்டு இல்லாமல் டீப் வெல் வந்து எடுப்போம் அப்படின்ட்டு தான் அங்கே வந்து ஆட்களை கூப்பிட்டு அவங்க வந்து இது வேலை செஞ்சு கொண்டு இருக்கிற மாதிரி தான் நான் பெல்கனியில் இந்த எடுத்தே தான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோவில் கிளியராக விளங்குமோ தெரியா. பெரிய ஒரு சத்தத்தோட ஒரு மெஷினில் தான் வந்து இந்த டீப் வெல்லை வந்து இவங்க வந்து தோண்டினாங்க. பொதுவாக வந்து டீப் வெல் வந்து நாங்கள் வந்து செஞ்செல்லாம் முடித்து பார்க்க போக்கல எங்களோட கண்ணுக்கு அது ஒரு ஈஸியான வேலையாக தான் விளங்கும். ஆனால் அதை செய்கிறத வந்து நேரடியாக பார்க்குற நேரம் அந்த செஞ்சு கொண்டு இருக்கிற ஆட்களை பார்க்க போக்கல அவ்வளோ எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணினாங்க. பாருங்கள், இது தான் வந்து அந்த டீப் வெல் வந்து மெஷினுக்கு வந்து வேலை செய்கிற பெரிய ஒரு ஜெனரேட்டர். வெள்ளன ஒரு ஒன்பது மணிக்கு மாதிரி வந்து இவங்க வேலை செஞ்சது. எப்படியுமே மூணு மணி அந்தியில் மூணு மணி ஆக போக்கில் தான் இவங்களோட வேலை முடிஞ்சிச்சு. மாஷா அல்லான்ட்டு தண்ணியும் வந்துச்சு. நாங்கள் இப்போ டீப் வெல்ல தான் வந்து தண்ணி பாவிக்கிற மாதிரி இப்போதைக்கு. ஆனால் லைன் தண்ணியும் வருது தான். ஆனால் இப்போ எல்லோரும் சொல்லிக் கொள்ளுற மாதிரிக்கு லைன் தண்ணியை வந்து கொஞ்ச நாளை குடிக்க வேணும்ன்றாங்க. ஸோ அதனால தான் இப்படி டீப் வெல்லில் வந்து நாங்கள் செஞ்சு எடுத்துக்கொண்டோம். இது வந்து எனக்கு மிச்ச நாளாக நிறைய பான் இருந்துச்சு, மிஞ்சின பான். நான் அதெல்லாம் சேர்த்து ஃப்ரீ டீப் ஃப்ரீசரில் போட்டு வச்சிருந்தேன். எனக்கு டீப் ஃப்ரீசரில் இப்போ இடமும் இல்லாத சுற்றி அந்த பான் எல்லாம் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி நான் வந்து இப்படி அவனில் வந்து போட்டு எடுத்துக்கொண்டேன்.
இப்படி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர காட்டியும் அவனில் போட்டு எடுத்ததுக்கு போகிறோம். தூள் பண்ணி எடுத்தால் வந்து எங்களுக்கு பிஸ்கட் பவுடர் ரெடி ஆகிரும். இப்போ நோம்பு வாரை சுற்றி நான் வந்து இதை அரைச்சி திரும்ப ஒரு போத்தலில் போட்டு ஃப்ரீஸ் ஃப்ரிட்ஜிலே வச்சேன், ஃப்ரீசரில் இல்லை. அப்போ எங்களுக்கு வேண்டிய நேரம் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ வந்து கிச்சனுக்கு வந்த லஞ்ச் ஆக்குவோம்னுட்டு அன்றைக்கி பண்டக்காய் ஃப்ரை தான் வந்து நான் செய்ய போகிறேன். பண்டக்காய் வந்து அந்த நெட்டியையும் வெட்டிட்டு இப்படி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஆகவே எவ்வளோ மெல்லிசாக வெட்டியலுமோ அவ்வளோ மெல்லிசாக நான் இதை வந்து வெட்டி எடுத்துக்கொண்டேன். பண்டக்கான்றது ஸ்ரீலங்காவில் தான் இதை வந்து பண்டக்காண்டுவாங்க. இந்தியாவிலெல்லாம் இது வெண்டிக்காய். இதைத்தான் வந்து நான் இப்படி எவ்வளோ மெல்லிசாக வெட்டியலுமோ அவ்வளோ மெல்லிசாக வெட்டி இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நான் வந்து இதை இப்போ இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தால் தான் இந்த ஃப்ரை இந்த ஃப்ரைக்கு இந்த பண்டக்காய் ஃப்ரைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து பண்டக்காய் ஃப்ரைன்னு செல்லையில் ஒரு சலாட் ஒன்று மாதிரி தான் வரும். இதை வந்து நாங்கள் டீப் டீப்பாக ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு பிறகு இதுக்கு வந்து பச்சை வெங்காயம், தக்காளி, பச்சை கொச்சிக்காய், மாசித்தூள், அதோட கொஞ்சம் உப்பும் போட்டு நாங்கள் வந்து இதை நார்மலாக பிணைஞ்சு எடுத்துக்கொள்வோம் தான். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சை ரைஸுக்கு நார்மலாக வந்து ஒயிட் ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக இதை வச்சு தின்ன போக்கில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு தாச்சியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை வந்து நான் ரெண்டு வெஜ்ஜாக தான் வந்து போட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொண்டேன். இதை கொஞ்சம் இப்போ கோல்டன் ப்ரௌன் கலர் வர காட்டியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ பாருங்கள், இந்த பண்டக்காய் வெல்லத்தை நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொண்டேன். இது போல தான் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு இருக்கணும். அதுக்கு நான் ஒரு அரை பாதி தான் இன்றைக்கி வெங்காயம் ஆட் பண்ணினேன். பண்டக்காய் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு போகிறோம் கொஞ்சம் ஆகிரும். அதனால தான் நான் வெங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணினேன். அதோட சின்ன துண்டு தக்காளிக்காவையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கொள்ளணும். அதோட ஒரு பச்சை கொச்சிக்காவையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கொள்ளணும். அதோட இதுக்கு கொஞ்சமாக மாசித்தூளும் ஆட் பண்ணி நான் வந்து இதை வந்து பிணைஞ்சு எடுத்துக்கொண்டேன். நான் பண்டக்காய் ஃப்ரை பண்ண முதவே கொஞ்சம் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணினதால் எனக்கு வந்து இதுக்கு உப்பு பிணையிற நேரம் கணக்காகவே இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுற நேரம் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு பிறகு பிணைஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் வாயில் வச்சு பாருங்கள். உப்பு போதாட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அந்த பண்டக்காய் ஃப்ரையில் இருக்கிற உப்பே வந்து போதுமாக ஈக்கும். இதுக்கு தேசிக்காய் புளியும் ஊற்றி கொள்ளையிலும் அன்றைக்கி என்கிட்ட தேசிக்காய் இருக்கல. ஸோ அதனால தான் நான் தேசிக்காய் புளி ஆட் பண்ணலை. தேசிக்காய் புளியும் ஆட் பண்ணினா இது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதோடு இன்றைக்கி நான் ஈரப்பிலாக்கா கறி தான் ஆக்க போகிறேன். எனக்கு வந்து இந்த ஈரப்பிலாக்கா ஃபுல்லாக ஆக்குறது மிச்சமாக இருந்துச்சு. ஸோ அதனால் பாதி ஆக்கும்னுட்டு பாதியை தான் கட் பண்ணி எடுத்தேன். மிச்சத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சேன். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு பூரா ஆக்கினாலும் அது ஒன்றும் ஆகாது. இது எனக்கு பாதி தான் எனக்கு போதுமாக இருந்துச்சு. அதை தான் இப்போ கட் பண்ணி நான் ப்ரெஷர் குக்கரில் தான் இப்போ இந்த ஈரப்பிலாக்காவை நான் குக் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்த ஈரப்பிலாக்கால தண்ணி பால் அந்த ஈரப்பிலாக்கா வேகிறதுக்கு ஊற்றிக்கொள்ளணும். அதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொச்சிக்கத்தூள், அதோட சரக்குத்தூள், வெங்காயம், அதோட வெள்ளைப்பூடு, ரொம்ப கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு உப்பையும் போட்டு இதுக்கு தேவையான மாதிரி உப்பையும் போட்டு ஒரு ரெண்டு மூணு விசிலுக்கு நான் வந்து இந்த ஈரப்பிலாக்காவை வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். ஈரப்பிலாக்கா சரியான சூடும் வாதமும். ஸோ அதனால் ஈரப்பிலாக்கா ஆக்குற நேரம் நிறையவே வந்து வெள்ளைப்பூடு சேர்த்துக்கொள்ளணும். நிறையவே வெள்ளைப்பூடு சேர்த்து அதில் உள்ள வாயு வந்து இல்லாமல் ஆகிரும். ஸோ அதனால் ஈரப்பிலாக்கா நீங்களும் நீங்கள்லாம் ட்ரை பண்ணுற ஈரப்பிலாக்கா ஆக்குற நேரம் கட்டாயம் வெள்ளைப்பூடு நிறையவே சேர்த்துக்கோங்க. சைட் பை சைடாக அடுத்த அடுப்பில் என்ன பருப்பு கறியும் வெந்து கொண்டு இருக்குது. அதோட ஈரப்பிலாக்காவும் நல்லா வெந்து இருந்துச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் நான் கடைஞ்சி விட்டுக்கொண்டேன். ஃபுல்லாகவே கடையில் கொஞ்சம் கடைஞ்சி விட்டுட்டு திக்கான கட்டிப்பால் ஊற்றினா தான் இந்த ஈரப்பிலாக்கா கறி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக கடைஞ்சி விட்டுட்டு திக்கான தேங்காய் பாலும் எங்களுக்கு தேவையான மாதிரி ஊற்றிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி சூடாக்கி எடுத்தால் போதும். பால் ஊற்றினது போக மிச்சம் சூடாக்க தேவையில்லை. அப்படி மிச்சம் சூடாக்கினாலும் அந்த கறி டேஸ்ட் இல்லாமல் போய்த்துரும். ஸோ அதனால் திக்கான தேங்காய் பால் ஊற்றினதுக்கு போகிற ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி சூடாக்கி எடுத்தால் போதும். இன்றைக்கி மெயின் கறியாக நான் பீஃப் கறி தான் ஆக்கினேன். பீஃப் கறி ரெசிப்பியை நான் ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை ஷேர் பண்ணிக்கிறதால இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டலை. அதோட பண்டக்காய் ஃப்ரையும் ஈரப்பிலாக்காய் கறியும் பீஃப் கறியும் தான் எங்கள்ட இன்றைக்கி லன்ச் மெனுவாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதோட இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு தேங்காவையும் திருவி அப்படியே ஃப்ரிட்ஜில் போடுவோம் அப்படின்ட்டு தேங்காவை திருவி அதில் வந்து நல்லா ஒயிட் பார்ட்டாக ஆகிக்கிறத வேறு எடுத்து வச்சுக்கொண்டால் எனக்கு புட்டு ரொட்டி சுடுற நேரம் லேசாக இருக்கும். அதோட மற்ற பாட்டை வந்து வேறு எடுத்துக்கொண்டேன். பால் எடுக்கிற நேரம் அதை வேறையாக எடுக்கிறதுக்கு.
நான் ஆல்ரெடி என் வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன், நான் வந்து தேங்காவை ஒரு காலம் ஒரு ரெண்டு மூணு திருவி டீப் ஃப்ரீசரில் போட்டு வைப்பேன்னுட்டு. நீங்களும் என் வீடியோவை பார்த்து கொண்டு இருந்தால் உங்களுக்கும் வீட்டில் மிச்சமே வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்க ஓணும் அப்படின்னா தேங்காய் திருவுற நேரம் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு தேங்காவை கொஞ்சம் டைம் ஒதுக்கி திருவி டீப் ஃப்ரீசரில் போட்டு வைங்க. அப்போ உங்களுக்கு தேவையான நேரம் டக்குன்னு அந்த தேங்காவை எடுத்துக்கொள்ளையிலும் அது ஒரு ஈஸியான மெத்தட் தான். நானும் வழமை இப்படி தான் செய்கிறேன். சில நேரம் எனக்கு வந்து தேங்காய் திருவுறது கிடைக்கிறல்ல, அப்போ அன்றைக்கு திருவி எடுத்துக்கொள்ளுவேன். இது வந்து நான் நைட் டின்னருக்கு இட்லி செய்கிறதுக்கு தான் உளுந்து ஊற வச்சு இட்லி வந்து இப்போ நான் அரைச்சி இப்போ வந்து ராவைக்கு எடுப்போம் அப்படின்ட்டு செஞ்சு கொண்டிருக்கிறேன். இந்த இட்லி ரெசிபியை நான் ஏற்கனவே என் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால் இந்த இட்லி ரெசிபியும் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு காட்டுண்டா இல்லை. நான் வந்து வழமையாக இட்லி செய்கிறேன்டா உளுந்து ஊற வச்சுட்டு சாதாரணமாக நாங்கள் இடியாப்பத்துக்கு எடுக்கிற அரிசி மாவை தான் வந்து இட்லி செய்கிறதுக்கு எடுப்பேன். ஆனால் அந்த அந்த இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரணும் அப்படின்னா கொஞ்சமாக நான் ஈஸ்ட்டும் ஆட் பண்ணுவேன். ஆனால் இட்லி வந்து கரைச்சி வைக்கிற நேரம் உப்பு போட மாட்டேன், ஈஸ்ட்டை மட்டும் போட்டு கரைச்சி வைப்பேன். அப்போ நல்லா இட்லி சாஃப்டாக வரும். நான் முந்தைய இந்த இட்லி ரெசிபியோட வீடியோ போட்ட நேரம் எனக்கு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க, இடியாப்ப மாவு போட்டு இட்லி செய்கிறேன்டா எப்படி அது வரும் அப்படின்ட்டு. நல்லாவே வரும், ஒரு டவுட்டும் தேவையில்ல. அந்த வீடியோ நீங்களும் போயிட்டு பாருங்கள். நான் செஞ்சு இட்லி அவிச்சியும் காட்டுகிறேன். நான் இதுலண்ட இட்லி அவிச்சதண்டா எடுத்துப்படலை, எனக்கு இட்லி கரைச்சதை மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் எடுத்தேன். அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக குஷ்பு இட்லி எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் வரும். மல்லிகைப்பூ மாதிரி அந்த இட்லி இருக்கும். நாங்கள் வந்து பச்சை அரிசி ஊற வச்சு அதை அரைச்சி கொண்டு இருக்கிறத விட சாதாரணமாக இடியாப்ப மாவை போட்டு இந்த இட்லியை வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சா ஒரு ஈஸியான இட்லி எங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோடு உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.